அல்லேலூயானா எத்தனை பேருக்கு அர்த்தம் தெரியும்? ஹல்லேல் யாவே. ஹல்லேல் என்று சொன்னால் நான் சிறுக நீர் பெருக. நான் மொத்தமா என்ன surrender பண்றேன், நீங்க அப்படியே என்னுடைய எல்லாத்தையும் எடுத்து நீங்க அப்படியே மேல வாங்க. யாவே ஏனென்றால் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய கர்த்தர் வாழ்க. அப்ப ஹல்லேல் யாவே, அதை நம்ம அல்லேலூயா அப்படின்னு சொல்றோம். கையை எதுக்கு தூக்குறோம் அல்லேலூயா சொல்லும் போது? கையை தூக்குறது surrender கிடையாது. கண்ணு முன்னால இருந்தா கை தூக்கும் ஆட்டோமேட்டிக்கா. அல்லேலூயா சொல்லும் துதிக்கும்படி தூக்கல, சரண்டரா தூக்குற அல்லேலூயா சொல்லும். ஒரிஜினலா ரெண்டு கை தூக்கி தான் சொல்லுவாங்க எபிரேய மக்கள். நம்ம ஒரு கையாக்கி அரை கையாக்கி முக்கா கையாக்கி, ஏன்னா அந்த டிராமாவோட பிளாட் உங்களுக்கு புரியல பாருங்க. ஏதோ சொல்லணும் அப்படின்னு சொல்றோம், சும்மா ஏனோ தானோன்னு சொல்லுகிற அல்லேலூயா அங்க பரலோகத்துல ஆவிக்குரிய உலகத்துல ஒரு ரிவர்பரேஷனை உண்டாக்காது. அந்த ஃபுல் பிளாட் சீன் உங்களுக்கு புரிஞ்சதுன்னா அந்த அல்லேலூயா டீப்பா ஆழத்துல இருந்து ஃபுல் மூச்சோட முழு பலத்தோட முழு எக்ஸ்பிரஷனோட முழு பாடி லாங்குவேஜோட போகும்போது அது ஆவிக்குரிய உலக.